தவத்திரு காட்டு சுவாமிகளின் சீடராகிய குமாரசுவாமி, தவத்திரு குமாரசுவாமி அவர்களுக்கு மலேசியாவை சேர்ந்த திரு சூர்யா கோமதி தம்பதிகள் பாத பூஜை பாத பூஜை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவங்களோட சேர்ந்து ஆசிரமத்தில் உள்ள உள்ள மாதாஜி அம்மா ஜீவம்மா அவங்களும் சேர்ந்து பாத பூஜை ஐயாவுக்கு மிகவும் சிறப்பாக செஞ்சு கொண்டிருக்கிறார்கள். ஐயா ஆசி வழங்கி கொண்டிருக்கிறார் என்பதை இந்த வேளையிலே சீடராகிய சிவலிங்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக ஆசிரமத்தில் சேர்மனாக இருக்கும் தலைவர் அவர் பாத பூஜை செஞ்சு கொண்டு இருக்கிறார். அடுத்தபடியாக செயலாளர் பாத பூஜையை தொடர்ந்து செஞ்சு கொண்டிருக்கிறார். ஐயாவுக்கு பக்கத்தில்.